ஃபர்ஸ்ட் வந்து முத்துக்குமரன் அவர்களுடைய அந்த மாஸ்டர் மைண்ட் இருக்கு பாருங்க, அதுக்கு வந்து பெரிய கைதட்டல்கள். நான் பல தடவை என்னுடைய ரிவ்யூல சொல்லியிருப்பேன், முத்து அவர்கள் மக்கள் எதை விரும்புறாங்களோ மக்கள் எதை நினைக்கிறாங்களோ அதை வந்து கரெக்டா, அது என்ன மஜிக்கோ என்ன மந்திரமோ தந்திரமோ தெரியல, என்ன அதிசயமோ ஆச்சரியமோ தெரியல, முத்து அவர்கள் வந்து மக்கள் விரும்புறத அவர் வந்து அங்க பேசுவாரு, அவர் அங்க பண்ணுவார் அப்படின்னு. ஸோ அப்போ முத்துக்குமரன் இந்த Bigg Boss eight தமிழை முத்துக்காகத்தான் ninety nine point ninety nine percent பேர் வந்து பார்க்குறாங்க. முத்து இல்லைன்னா இந்த ஷோவை வந்து இல்லை, இதுதான் உண்மை ஆரம்பத்திலிருந்து. அப்போ முத்து அவர்கள் வந்து அந்த கேப்டன்சி விடயத்துல மக்களோட திட்டத்தை நிறைவேற்றினாரு அப்படின்றது ஒண்ணு. இன்னொன்னு வந்து ஒட்டுமொத்த வீட்டோட முகத்திரையுமே ஒரு நாள் ஒரு வைக்கப்பட்ட ஒரு டாஸ்க்ல ஒட்டுமொத்த வீடுமே வந்து என்ன மனநிலையில இருக்கு அப்படி என்பதை முத்துக்குமரன் அவர்கள் வெளிச்சம் போட்டு மக்களுக்கும் காமித்தாரு. அதே நேரத்துல அவரும் வந்து தெரிஞ்சுக்கிட்டாரு. சரிங்களா? அது சொல்ல உங்களுக்கு புரியும் முத்து எப்படிப்பட்ட ஒரு கேமர் அப்படின்னு. அடுத்தது வந்து கூடவே இருந்து குழி பறிக்கின்ற அந்த கருப்பாடு, நீ எப்படிப்பட்ட ஆடுன்னு எனக்கு தெரியும், உன்னுடைய ஆட்டத்தை நீ என்கிட்ட வச்சுக்காத, உன்னையும் நான் மக்கள்கிட்ட காமிக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு சம்பவம் வந்து பண்ணியிருக்காரு. அது என்ன விடயம் அப்படி என்பதையும் பார்க்கலாம். சரிங்களா? ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து இந்த கேப்டன்சி டாஸ்க்கு ஃபர்ஸ்ட் வந்து அந்த பிக் பாஸோட விருப்பம். சரிங்களா? பிக் பாஸோட விருப்பமே இந்த டாஸ்க் வந்து யாரு வின் பண்ணணும் அப்படின்னா விஷால் வின் பண்ணணும் அப்படி என்பதுதான் பிக் பாஸோட பெரிய விருப்பம். ஏன்னா பொதுவாக பிக் பாஸ் டாஸ்கில் இந்த பத்து வீக் வரைக்கும் நடந்த டாஸ்கில் வந்து இண்டிவிஜுவலாக தான் கொடுத்துருப்பாங்க. அந்த முக்கியமாக அந்த கோட்டை எடுத்ததுக்கு அப்புறம் இண்டிவிஜுவல் டாஸ்க் தான் வந்திருக்கு. ஆனால் இந்த வாட்டி என்ன அப்படின்னா ஓட்டிங் அடிப்படையில் மேஜாரிட்டி அடிப்படையில் கொடுக்குறாங்க. அதாவது இப்போ அந்த வெயிட், அதிகமான வெயிட்டை யார் டைமுக்குள்ளே கொண்டு போய் சேர்க்கிறது அப்படின்றதான் இது. யார் பக்கம் யார் இருக்கணும் அப்படின்னு கேட்கக்குள்ள முத்து பக்கம் மஞ்சரி அவர்கள் மட்டும்தான் நின்னாங்க. ஜாக்லின் பக்கம் மூணு பேரோ மூணு பேரோ என்னவோ தான் நின்னாங்க. அங்கால விஷாலுக்கு தான் அதிகம். ஸோ பிக் பாஸுக்கே தெரியும் இந்த வீட்டுக்குள்ள ஃபேவரிசம் யாருக்கு அதிகமாக இருக்கு அப்படின்னா விஷாலுக்கு இருக்கு அப்படின்னு. ஸோ பிக் பாஸோட எண்ணமே வந்து விஷாலை காப்பாற்றணும், அப்ப விஷாலை கேப்டன் ஆக்கணும் அப்படி என்பதான். இது முத்துக்கும் தெரியும். சரிங்களா? ஸோ இது ஒரு விடயம். ரெண்டாவது வந்து அப்ப முத்து அங்க நிற்கக்குள்ள முத்து பக்கம் யார் யார் வாரீங்க அப்படின்னு கேட்கக்குள்ளேயே ஸோ முத்துக்கு இந்த பிக் ஒரு ஒரு கேப்டன்சி டாஸ்கோ இல்லை இந்த டைட்டிலோ இங்க இருக்கிற நபர்கள்ல யாரு டிசர்விங் அப்படின்னா முத்துக்குமரன். ஏன்னா ஒரு மனுஷன் எனக்கு தெரிஞ்சு பிக் பாஸ் சரித்திரத்துல ஒரு கேமுக்காக, அதாவது ஒருத்தரை நம்பி ஒரு பெரிய வாய்ப்பு கொடுத்த இந்த பிக் பாஸ் பிளாட்ஃபார்முக்காக அவருடைய உழைப்பை முழு மூச்சாக ஒரு ஷோக்காக கொடுத்து கொடுத்து கொண்டிருக்க ஒரு நபர் என்ன முத்து அவர்கள். இதை நான் மட்டும் இல்லை, அங்க அந்த வீட்டுக்குள்ள இருக்கிற தீபக் அவர்களே வந்து சொல்லியிருப்பாரு, இவர் வந்து பிக் பாஸுக்காகவே உருவாக்கப்பட்டவர் போல இருக்கு, முழு மூச்சா பிக் பாஸுக்காகவே செயற்படுறார் அப்படின்னு. முத்துக்குமரன் அவர்கள் ஃபர்ஸ்ட் டிசர்விங். அந்த வீட்டுக்குள்ள என்ன நடந்தாலும் நல்லபடியா நடந்தாலும் சரி, என்ன பதவியோ டைட்டிலோ அப்படின்னாலும் சரி, அங்க இருக்கிறவர்களுக்கே தெரியும் யார் டிசர்விங்னா முத்து. அப்ப அங்க இருக்கிற நபர்களை முத்து வெளிச்சம் போட்டு காமிக்கிறாரு. ஃபர்ஸ்டே முத்து பக்கம் யார் யார் வராங்கன்னு. ஸோ மஞ்சரி அவர்கள் மட்டும்தான் வர்றாங்க. அந்த அளவுக்கு அந்த வீட்டுக்குள்ள முத்துக்கு எதிராக நிறைய பேர் இருக்காங்க. என்னதான் முகமுடிய போட்டு மச்சான் நல்லா இருக்கு திஷ்டி, இந்த சௌந்தர்யா திஷ்டி எடுத்து போட்டாங்களா, திஷ்டி எடுத்து போட்டாலும் அவனுங்களுடைய எண்ணங்கள் எப்படி குப்பையா இருக்கு, Muthukumaran முத்து முதுகுல குத்துறதுக்கு எப்படி காத்து கொண்டிருக்காங்க அப்படி என்பதை இந்த ஒரு விடயம் வெளிச்சம் போட்டு காமிக்குது. சரிங்களா? இன்னொன்னு, மக்களோட கருத்தை முத்து அவர்கள் எங்க செய்யறாங்க அப்படி என்பதை நான் கடைசிக்கு வர்றேன். இது ஒரு விடயம். ஏன்னா முத்து அவர்கள் ஒரு மைண்டுல ஒன்று ஒன்று வச்சிருந்தாரு. ஸோ அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ஜாக்லினோட போட்ட டீலு, அந்த டீலை நீங்க நல்லா பாத்தீங்கன்னா முத்து அவர்கள் மீறல, ஜாக்லின் தான் மீறி இருப்பாங்க. ஜாக்லினோட அந்த கேவலமான குணம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் முத்து அவர்கள் வந்து அதை மாத்தி இருப்பார். சரிங்களா? ஸோ ஓகே சரி. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா முத்து அவர்கள் தெளிவா சொல்லுவாங்க, இந்த ராயன் வந்து சொ- பேசக்குள்ள முத்து அவர்கள் தெளிவா சொல்லுவாங்க, நான் வந்து என்னுடைய நான் அதாவது எனக்கு ஒரு கண் போயிட்டுது, ஆஹ் எனக்கு எனக்கு ஒரு கண் போயிட்டுது, அப்ப எனக்கு எதிராக விளையாடுறவனுக்கு ரெண்டு கண்ணு போகணும், ஆஹ் இல்ல அவனுக்கும் ஏதாவது ஒரு அநியாயம் நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறவர் முத்து இல்லை. சரி, நம்ம வந்து வின் பண்ண மாட்டோம்னு தெரிஞ்சுட்டு அப்ப கேம் ஆடுறவங்களுடைய கேம் ஆடுறவங்களை கேம் ஆடுறவங்களுடைய ஆட்டத்தை அவங்களுடைய வாய்ப்பை நான் கெடுக்க கூடாதுன்னு நினைச்சேன் அப்படின்றதான் அவர் மஞ்சரிக்கும் ராணவுக்கும் அவர் சொன்னது. அங்க முத்துவை பாராட்டணுமே தவிர முத்துவை கேள்வி கேட்கக்கூடாது. இது கேம் தெரிஞ்சவர்களுக்கு புரியும். சரிங்களா? ஸோ அங்க முத்து அவர்கள் ஸ்மார்ட்டா வேற லெவல்ல ஒரு கேம் ஒன்று பண்ணாரு. ஸோ இன்னொரு முக்கியமான விடயம், முத்துவோட பாயிண்ட் என்னன்னா, ஃபர்ஸ்ட் இதுலயே முத்துக்கு அகேன்ஸ்டா இந்த வீடு இருக்கு அப்படி என்பதை அவர் வெளிச்சம் போட்டு காமிச்சாரு. ரெண்டாவது, Muthukumaran எப்படிப்பட்ட நபர், அடுத்தவர்களுடைய இருந்து அவர் ஏன் யூனிக்கா இருக்காருன்னா, இப்ப ஜாக்லினும் சரி விஷாலும் சரி, ஏன் அந்த வீட்டு நபர்களுமே சரி ஒரு செல்ஃபிஷா இருக்காங்க. ஒண்ணு, அவங்களுக்கு முத்துவை பிடிக்காது, அவர் முத்துவை யார் தோக்கடிச்சாலும் அவங்களுக்கு ஒரு சந்தோஷம். இன்னொன்னு வந்து என்ன அப்படின்னா, எங்களுக்கு தான் இது வேணும். ஜாக்லின் எல்லாம் அவ்வளோ செல்ஃபிஷ், எங்களுக்கு தான் வேணும் எங்களுக்கு தான் வேணும்னு கொடுத்த வாக்க கூட மீறிடுவாங்க. ஆனா இங்க முத்து என்ன பண்றாருன்னா, சோ என்னால இதற்கு மேல போனா கூட வெளில இயலாது, ஆ எப்படியும் அந்த கோவா கேங்ல இருக்கிறவங்க நான் கேட்டா கூட அவங்க வரமாட்டாங்க, டைம் தான் வீணா போகும், ஏன் நான் வந்து வீணாக்கணும். அதே நேரத்துல இங்க மஞ்சரி ராணா ஒரு அவங்க அவங்களோட கேமை விளையாடணும்னு இருக்காங்க. அப்போ அது என்னால தடைப்பட வேணாம், அவங்க அவங்களோட கேமை ஆடட்டும், ஸோ நான் விலகுறேன் அப்படின்னு போனார் பாருங்க. அவருடைய யூனிக்னஸை இதுல வந்து பார்க்க முடியுது. இங்கேயும் அவர் தலை சிறந்து இருக்காரு. சரியா? இது ஒரு விடயம். இன்னொரு முக்கியமான ஒரு விடயம், Muthukumaran தோத்தது முத்துக்கும் ஹாப்பி தான், ஒட்டுமொத்த பிக் பாஸ் ரசிகர்களுக்கும் ஹாப்பி தான், பிக் பாஸுக்கும் ஹாப்பி தான். எப்படின்னா, ஓட்டிங்கே Muthukumaran அவர்கள் இப்போ பொதுவாக அவருடைய சொல்லுவாங்க, தீபாவளி பொங்கல் அப்படியான டைம்களில் தமிழ் சினிமாவில் இப்போ ரஜினி சார் படமோ கமல் சார் படமோ விஜய் சார் படமோ அஜித் சார் படமோ வந்தால் தான் அது வந்து ஒரு ஒரு வேற மாதிரி இருக்கும் அப்படின்னு. அதே போல் Bigg Boss eight தமிழில் நாமினேஷனில் முத்து வந்தால் தான் அது நாமினேஷனுக்கே பெருமை. அவ்வளவு தூரம் பல மக்களால் தேடப்படும் அந்த நாமினேஷன். பிக் பாஸுக்கும் சூடு பிடிக்கும். போன வாரம் முத்து இல்லாமல் அந்த நாமினேஷன் இதுவே வந்து ஒன்றுமில்லாமல் போச்சு. சரியா? இது பிக் பாஸுக்கே தெரியும். அவருக்கே அங்கே அடிதான். ஏன்னா ஒவ்வொரு தடவையும் ஹொட்ஸ்டாருக்குள்ளே போய் ஓட் போடக்குள்ள அவங்களுக்கு அது காசாக வந்து மாறும். ஏன்னா அவங்களுடைய வெப்சைட்டுக்குள்ளே போகிறாங்க, அதுக்குள்ளே கொஞ்ச நேரம் நிற்கிறாங்க, பார்க்கக்குள்ள அவங்களுக்கு ஒரு காசு ஒன்று வரும். அப்போ முத்துக்குமரன் நாமினேஷன் வரைக்கும் முத்துக்கு எத்தனை ஓட் அன்அஃபிஷியலே வரும்? போன வாட்டி ரெண்டரை லட்சத்தி ரெண்டரை லட்சத்துக்கு கிட்ட அன்அஃபிஷியலேயே, அதான் ஹையஸ்ட். ஆ ஃபர்ஸ்ட் டைம் ஒரு ஒருத்தர் ஒரு லட்சத்தை தாண்டினது, ஒன்றரை லட்சத்தை தாண்டினது, ரெண்டு லட்சத்தை தாண்டினது, ரெண்டரை லட்சத்தை தாண்டினது அன்அஃபிஷியலாக முத்து தான். அப்போ அன்அஃபிஷியலே ரெண்டரைன்னா இங்கே ஒஃபிஷியலி வந்து அது எங்கேயோ போகும், கோடி கிட்ட போகும். சரிங்களா? ஸோ அப்போ அப்படி வரைக்குள்ள அவங்களோட வெப் வெப்சைட்டை அத்தனை பேர் யூஸ் பண்ணுறாங்க. அப்போ அவங்க எபிசோட் பார்க்கக்குள்ள போவாங்க, லைவ் பார்க்கக்குள்ள போவாங்க, ஸ்பெஷலாக ஓட் போடக்குள்ள போவாங்க. அப்போ அதெல்லாமே அவங்களுக்கு காசு தான். போன வாட்டி முத்து இல்லாமல் அது பெரிய அடி அவங்களுக்கு. அப்போ பிக் பாஸுக்கு ஒரு பக்கம் லாபம், இன்னொரு பக்கம் முத்துக்குமரன் அவர்கள் வந்து ஒட்டுமொத்த வீடியோ எக்ஸ்போஸ் பண்ணிட்டாரு. யாரு என்ன எண்ணத்துல இருக்காங்கன்னு எக்ஸ்போஸ் பண்ணிட்டாரு, அவரும் தெரிஞ்சுக்கிட்டாரு. அடுத்தது யாரு உண்மையா கேம் விளையாடுறாங்க அப்படி என்பதையும் அவர் மக்களுக்கு போட்டு காமிச்சிருக்காரு. இன்னொரு முக்கியமான விடயம் என்ன அப்படின்னா, பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் ஓட்டிங்ல யாரு வந்து கொண்டிருக்காங்களோ அவங்களுக்கு மக்களுக்குமான கனெக்டிவிட்டி இன்னும் அதிகமாகும். அதுவும் அந்த ஷோ முடிகிறதுக்கு இன்னொரு அஞ்சு வாரம் இருக்கக்குள்ள கண்டிப்பா நாமினேஷன்ல வரணும். ஸோ ஆக மொத்தத்துல கூட்டி கழிச்சு பார்த்தா முத்துக்குமரனோட மாஸ்டர் மைண்ட் பக்கா சக்சஸ். முத்து ரசிகர்கள் என்னத்தை விரும்பினார்களோ என்னத்தை எதிர்பார்த்தார்களோ அதைத்தான் முத்து வந்து பண்ணியிருக்காரு. சரிங்களா? கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசம்? இது வந்து சில கழுதைகளுக்கு வந்து புரியாது. அதுகள் வந்து முத்துவோட இது இப்படி இல்லை அப்படி இல்லைன்னு நான் எப்பயுமே குப்பையை குப்பையில தான் போடுவேன். ஸோ அதனால நம்ம அதுகளை வந்து இக்னோர் பண்ணிட்டு நம்ம முத்துவை பாராட்டுவோம், ஓட்டிங்கில் தெறிக்க விடுவோம். சரிங்களா மக்களே? நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி.